கண்ணா, நீ போகாதே என கண்களாலேயே தடுத்தார்கள். அவர்களில் மனநிலையை புரிந்து கொண்ட கிருஷ்ணர் அவர்களிடம், அருமை கோபியரே, என்னை உங்கள் மனதால் கட்டி போடாதீர்கள், என்னை அவிழ்த்து விடுங்கள், உங்களுடன் கழித்து விளையாடுவேன் என உறுதியளித்தார். கோபியர் ஒரு வழியாய் வழிவிட ரதங்கள் புறப்பட்டன. செல்லும் வழியில் யமுனை நதி வந்தது. அங்கே ஒரு ஐந்து தலை நாகம். அது தன் உடலை மடித்திருக்க அதன் மீது விரிக்கப்பட்ட பஞ்சு மெத்தையில் பரமாத்மா சயனித்திருக்கும் காட்சி அக்ரூருக்கு தென்பட்டது. ஆம், மாயக்கண்ணன் தன் பக்தனான அக்ரூரருக்கும் இப்படி காட்சி தந்தார். அந்த தரிசனத்தினை போது அக்ரூரர் மனம் குளிர்ந்து கிருஷ்ணரை துதித்தார். தேர்கள் மதுராவிற்கு நுழைந்தன. அக்ரூரர் தனது இல்லத்திற்கு வரும்படி கிருஷ்ணரை அழைத்தார். கிருஷ்ணர் அவரிடம், அக்ரூரரே, மதுராவில் உள்ள என் குல எதிரிகளை அழித்த பிறகு உமது இல்லத்திற்கு வருகிறேன் என்றார். அக்ரூரருக்கு மனதுக்கு கஷ்டமாயிருந்தாலும் அந்த கடவுளின் வார்த்தையில் நிச்சயம் அர்த்தம் இருக்கும் என்பதை புரிந்து கொண்டு கம்சனிடம் சென்றார். கிருஷ்ணர் மதுராவுக்கு வந்துவிட்ட செய்தியை அவனுக்கு அறிவித்தார். கிருஷ்ண பலராமர் தன் திட்டப்படி மதுராவிற்கு வந்துவிட்டாலும் கம்சனுக்கு உள்ளூர பயம். அவர்களை எப்படியும் அடக்கிவிடலாம் என திட்டம் தீட்டியிருந்தான். கிருஷ்ண பலராமர்கள் மதுரா நகரை தங்கள் நண்பர்களுடன் சுற்ற ஆரம்பித்தனர். அந்த நகரம் மிக நேர்த்தியாக இருந்தது. மாளிகை போன்ற வீடுகளில் உள்ள கதவுகள் பத்தரை மாற்று பசும் பொன்னால் செய்யப்பட்டு இருந்தன. செல்வ செழிப்புக்கு இலக்கணமான ஊர் அது. எதிரிகளை மடக்க ஆங்காங்கே அகழிகள் தோண்டப்பட்டிருந்தன. கிருஷ்ணர் வழியில் சென்ற ஒரு சலவை தொழிலாளியை இறைத்தார். நீ எனக்கு அரண்மனை வாசிகள் உடுத்தும் விலை உயர்ந்த ஆடைகளை கொடு என்றார். அந்த தொழிலாளி, சிறுவனே, கம்சராஜாவிடம் ஆடையை கேட்கும் அளவிற்கு உனக்கு தைரியம் வந்து விட்டதா? ஓடிப்போய்விடு, மன்னரின் தண்டனைக்கு ஆளாகாதே என்றார். கிருஷ்ணருக்கு கோபம் வந்தது. அவனை ஒரு அடி அடித்தார். அவன் இறந்தே போனான். இதை பார்த்து கொண்டிருந்த ஒரு தையல்காரன் ஓடி வந்தான். ஐயா, இது என் கடையில் ஒருவர் தைக்க கொடுத்தார். இதை நீங்கள் அணிந்து கொள்ளுங்கள், பொருத்தமாயிருக்கும் என்றான். அவர் அதை அன்புடன் அணிந்து கொண்டார். அந்த மட்டிலேயே அந்த தையல்காரன் சாரூபிய முக்தி அடைந்து விட்டான். அந்த தெரு வழியே ஒரு கூன் விழுந்த பெண் வந்தாள். அவள் கிருஷ்ண சகோதரர்களை கவனித்தாள். அவள் இளமையானவள், ஆனால் ஊனமுற்றவள். கம்சனுக்கு சந்தனம் பூசுவது அவளது பணி. அவள் அவர்களை கண்டதும் அழகில் சொக்கி நின்றாள். பெண்ணே, நீ யார்? இந்த சந்தன கிண்ணத்துடன் எங்கே செல்கிறாய் என்றதும் அவள் கம்சனின் அரண்மனைக்கு செல்வதாக தெரிவித்தாள். இந்த சந்தனம் மிக அருமையான மனம் கொண்டதாக உள்ளதே, எங்களுக்கு இதை பூசமாட்டாயா என்றதும் அவள் மகிழ்ச்சியுடன், இது ராஜாவுக்கு உரியதுதான், இருப்பினும் அவரை விட மிக உயர்ந்தவர்களாக உங்களை நான் கருதுகிறேன். மனதளவில் உயர்ந்தவளுக்கு சந்தனம் பூசும் உரிமை உண்டு, நான் பூசுகிறேன் என சொல்லி கிருஷ்ணரின் மார்பில் தடவினாலோ இல்லையோ, அந்த உடல் ஸ்பரிசப்பட்டதும் அவளது கூன் நிமிர்ந்தது. அவள் அழகிய வடிவத்தை அடைந்தாள். தன்னையே அவளால் நம்ப முடியவில்லை. முற்பிறவி ஞாபகம் வந்தது. ஆ ராமா, நீயா? உனக்கு நான் துரோகம் இழைத்தேன். உன் சிற்றன்னையிடம் சொல்லிக்காட்டுக்கு அனுப்பி வைத்த கொடுமைக்காரியடா. இப்பிறவியிலும் நான் அதே ஊனத்துடன் பிறந்தேன். இருப்பினும் நீ எனக்கு செய்த உதவியை என்ன சொல்லி வர்ணிப்பேன்? எனக்கு பேச்சே வரவில்லை. ராமா, உன் சிற்றன்னைக்கு நான் செய்த சேவைக்கு பரிசாக இப்படி செய்து விட்டாயே. முற்பிறவியில் கொடுமைக்காரியாயினும் கூட உனது தரிசனம் எனக்கு கிடைத்தது என்பதன் பலனை இப்போது அனுபவித்து விட்டேனோ. பரந்தாமா, நான் எவ்வளவு பெரிய பாக்கியசாலி. அன்று ராம தரிசனம், இன்று கொடுமைக்காரனான கம்சனுக்கு பணியாளாக இருந்தும் கிருஷ்ண தரிசனம் காட்டினாய். உனக்கு சேவை செய்யும் பாக்கியம் தந்தாய் என மனதில் நினைத்து கொண்டிருக்கும் போதே அந்த நினைவலைகளை மறக்கச் செய்துவிட்டார் கிருஷ்ணர். இப்போது தன் நிலைக்கு திரும்பிய அந்த இளம்பெண் கிருஷ்ணரின் மீது காதல் கொண்டவளாய், கிருஷ்ணா, இத்தனை அழகிய உருவத்தை கொடுத்த நீயே என்னை அடைய வேண்டும், வா என் இல்லத்திற்கு என்றாள். பெண்ணே, நான் உன் இல்லம் வருவேன், கவலைப்படாதே, நான் வந்த காரியத்தை முடித்துவிட்டு வருகிறேன் என சொல்லிவிட்டு கிளம்பிவிட்டார். இதற்குள் கம்சன் கிருஷ்ணரை கொல்வதற்கான ஏற்பாடுகளை முடித்துவிட்டான். மிகப்பெரிய மல்யுத்தத்திற்கு ஏற்பாடு செய்து சிறந்த வீரர்கள் கலந்து கொள்ள அழைப்பு விடுத்தான். மல்யுத்த போட்டிக்கான களம் தயாராகிவிட்டது. மதுராபுரியின் பிரபல மல்யுத்த வீரர்களான சாணுரன், முஷ்டிகன், சாலன், தோசாலன், கூடன் ஆகியோர் தயார் நிலையில் இருந்தனர். எல்லோரும் மிக பலசாலிகள். வயதிலோ வீரத்திலோ கிருஷ்ண பலராமருக்கு சற்றும் ஒத்து வராதவர்கள். அவர்கள் களத்தில் காத்திருந்த வேளையில் கம்சன் கிருஷ்ணரை கொல்ல மாற்று ஏற்பாடு ஒன்றை செய்யத் தொடங்கினான். அவர் வரும் வழியில் குவாலயா பீட என்ற யானையை கம்சன் நிறுத்தியிருந்தான். அந்த யானையை கண்டால் பிற யானைகள் ஓட்டமெடுக்கும். அப்படிப்பட்ட சக்தி மிக்க அந்த யானையை கிருஷ்ண பலராமர் வரும் வழியில் வேண்டுமென்றே மறைத்து நிறுத்தியிருந்தான் அந்த பாகன். கிருஷ்ணர் யானையை ஒதுக்கி நிறுத்தும்படி பாகனிடம் சொன்னான். அவன் கண்டுகொள்ளவே இல்லை. பாகனின் நோக்கம் கிருஷ்ணருக்கும் புரிந்துவிட்டது என்றாலும் முறையாக அவனிடம் சொல்லி பார்த்தார். அவன் முடியாது என வம்பு செய்யவே கோபமடைந்த கிருஷ்ணர் யானையை மிக லாவகமாக தாண்டிச் செல்ல அவர்களை பிடிக்கும்படி யானையை பாகன் ஏவினான். யானை தும்பிக்கையை அவர்களை நோக்கி நீட்ட கிருஷ்ணர் யானையை ஓங்கி குத்தினார். அவரது பலம் தாங்காத யானை சுருண்டது. அதன் வாலை பிடித்து தரதரவென இழுத்தார். பாகன் நிலை தடுமாறி கீழே விழுந்தான். யானை பிளிரி துடித்தது, உயிர் விட்டது. பாகனையும் ஒரே அடியில் வீழ்த்திய மாயக்கிருஷ்ணர் வெற்றி வீரராக மல்யுத்த களத்துக்குள் புகுந்தார். மல்யுத்த களத்தில் என்ன நடந்தது? அடுத்த தொடர்ல பார்க்கலாமா?